Те роти

டெல்லி போனியா போனேன் ராமர் கோயில் கோவில் சுத்தி பாச்சா நல்லா நான் தான் பிளான் போட்டு குத்துது ராமர் கோயிலுக்கு கட்டத்துக்கு பிளான் போட்டு நான் தான்

அதெல்லாம் ரியல் சரி நீ வெள்ளனால பட்ட படி ஆமா ஐயோ நீ பாப்பா மனரம் கவுனிங்களியா என்ன நீ நீ எனக்கு என்ன கல்யாணம் ஆவல்ரா கல்யாணம் ஆவாத கோயில் வாங்கிக்கலாம் அட கால மாறி அவன் நல்ல பட்டா

போனா சில்லற ஏத்துறதாம் போணும் போல அது ஒரு சில்லற போதா அஞ்சு குடத்துல நட நீ குறஞ்சி போ அஞ்சு எத்தில பேர் வரது எத்தில பேர் வராது டேய் அப்பம் பம்ப அரத்தம் நான் ஒத்த ரெண்டு பேரா கேரிய காஞ்சி ஒரு பச்சான் போக முடியலனால ஒரே தொந்தரவாக்கு ஏடா இதுக்கு என்ன 50 ரூபா மாத்தி பைல எடுத்துமா வந்து ஒரு 200 ரூபாய்க்கு சில்லற மாய் ஒரு 10 ரூபாய் கொடுத்து நீ நட குறஞ்சி போ குறஞ்சி தரமுடா ஆ இதே போல 10 பேர் 10 பசி ஏறனக்கா 500 ரூபாய் காலி ஆயிடுது சரி பரவாயில்ல விடு வெளிநாடு போய் பட்ட படிப்பா சே வெளிநாடு படிப்பா உள்நாடு படிப்பா செக்கில டாட்ட போற செக் பண்ணி பாக்க ஏன் தெரியுமா அப்பா இன்னைக்கு நாளைக்கு வந்து அப்பா ஆவி அது இல்லமா வெள்ளி கிழமை அது வந்து அப்படி கேடையாது நான் வெயிச்சு ஆயி போச்சு இல்ல அதனால ஒரு கால் அது போல ஆயிடுச்சுன்னா அந்த நான் காலம் கால சொல்ல சரி நான் தொடர்ந்து கேளா இந்த நாட்ட உங்கட்ட ஒப்பாச்சிரறாங்க சில பசங்க கேள்வி கேட்பாங்க பதில் சொல்லணும் இந்த நாட்ட எப்படி ஆளன்னு எங்க அப்பா என்ன சொல்லி கொடுத்து வளத்து இருக்கறாரு ஒப்பா சொல்லி கொடுத்து கேட்க மாட்டாங்க இப்போ செல்போன் காலம் எல்லாம் செல்போன்லயே பாக்குறாங்க ஆனால் வித்தியாசமா கேட்பாங்க அவங்க

முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும் முட்டைக்கு நடுப்புற என்ன குண்ட மஞ்சக்கருதா அதான் tundra ல ஏறுங்க மஞ்சக்கரு குண்டருன்றது இன்னடா இவ்ளோ சிம்பிளா காரன் யோசிக்க மாட்டீங்க பெல்னார் போய் பட்டை பாடி பச்சிக்கிறமா என்னடா யோசி முட்டைக்கு நடுப்புற குண்ட மஞ்சக்கருதா குண்டா ஓ அதே குண்டிலே ஏறுங்க குண்டிலே

முது உட்டட்டா மூச்சு விடுவான் பல்ல தொட்டா பாட்டு போடுவான் அவன் யார் தெரியுமா யாரு ஹார்மோனி பெட்டி எப்படி ஆமா முது தொட்ட இப்படி ஐசிங்னு வெச்சுக்க அந்த நீட் நீடாக பேர் பல்லு மாதிரி அது ஐத்துனா சரி கம பேதனி பாட்டு பாடுவான் அது எது சொல்லு ஆமா சரி கம பேதனி அது என்ன கேள்வி கேட்டியா சொல்லு முது தொட்டாக மூச்சு விடுவான் பல்ல தொட்டா பாட்டு பாடுவா சண்டர் ஸ்டாண்டு நல்லா இருக்குதா கரெக்டாக இருக்குதா இதுக்கு தான் நாலேஜை வளர்த்துக்கணும் முடித்தான் இடம் கூடமா கேப்பானுங்க பசங்க அதுக்கு தான் முதலியே சொல்லிக் கொடுத்துட்டேன் எதும்மா பாய் யோஜம்மா என்னான்னு கேளு பொண்ணு எதிர்பார்த்த சொன்னேன்

பயங்கரமா குறை என் நாட்டு மக்கள் இருக்க நான் இருக்கு இந்த நாட்டு மக்கள் நீ பணத்தை கொடுத்தா தான் மீனால வருவாங்க இல்லனா போய் அம்மா அண்ணா போய் கிணறு பாருங்க நீ தவறு மக்கள் வழியே மன்னன் வழி கேளுமா வழியே நான் உன்ன சொல்ற தப்பா நான் நிக்க மாட்டேன் எப்பமா ஒரு பொண்ணை கட்டாய் பத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க அது குடும்பம் நல்லா இருக்காது உன் குடும்பம் நல்லா இருக்காது நாடு நல்லா இருக்காது அது எப்ப சமதம் சொல்றோ அப்ப பண்ணி வை அது குடும்பம் நல்லா இருக்கும் நீ நல்லா இருப்ப நாடு நல்லா இருக்கும் டேய்

எனக்கு எனக்குடிய மோகன்ராஜ் யாதனின் மணிமேர் சேரக்கூடிய மணிமார் மன்னன் எனக்கு சேர வேண்டிய கப்பப்படம் மூன்றாண்டு காலம் செலுத்தவில்லை இந்த லிகிதம் கண்ட ஒரு வாரத்துக்குள் பணம் செலுத்தவில்லை உன்னோடு நான் போர் முரசாய் கப்பம்

விருந்து உள்ள நீங்க நாடு போய் எழுதி இருக்கு ஐயா என்னடா பரவாயில்ல இருக்கட்டும் எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டல வந்தா சாப்பாடு போட்டு அனுப்பி வண்டி எங்க கடமை நல்லா சாப்பிட்டியா மீன் சாப்பிட்டியா ஒரே நானு அள்ளி மீன் தான் பரவாயில்ல இருக்கட்டும் எங்க போவியோ நைட்டுக்கு அது போய் அந்த சரி பரவாயில்ல உள்ள பிரியாணி சாப்பிட்டு ஒரு குவாட்டர் சாப்பிட்டு போ அது வாய் குடுக்கல சண்டைக்கு வந்தா என்ன எதுவும் பண்ண கூடாது